ஜெபம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம், உம்முடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம், எல்லையில்லா சிநேகத்துக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா பிதாவே, கடந்ததான நாட்கள் எல்லாவற்றிலும் கூட இருந்து பாதுகாத்த அன்புக்காக ஸ்தோத்திரம். கடந்த ஒரு வருஷம் கூட இருந்த எங்கள் பிதாவே, இந்த புதிய வருஷத்திலையும் கர்த்தாவே இந்த நாளை வரைக்கும் நீர் மட்டுமாக கூட இருந்து பாதுகாத்து வருகிற அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய தயவினாலே உம்முடைய இரக்கங்களினாலே நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இன்றைய தினத்திலும் கர்த்தாவே உம்முடைய திருச்சமூகத்திலே அடியார்கள் பிரவேசிக்க கிருபை செய்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா பிதாவே, உம்முடைய நாமத்திலே உம்மை நம்பி வந்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் நீர் காண்கிறார் இருக்கிறபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய நன்மைகளுக்காக, உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக, உம்முடைய விடுதலைகளுக்காக ஒவ்வொருடைய சகல நிலைமைகளையும் காண்கிறார் எங்கள் பரமபிதாவே. உம்முடைய திருச்சமூகத்திலே வந்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் நீர்தாமே கண்ணோக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே, நீர் இந்த உலகத்திலே சகல ஜனங்கள் மேல்தான் அன்பு கூர்ந்து இந்த உலகத்திலே வெளிப்பட்டீர், அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, மனுஷ ஜாதிகள் இழந்ததான சகல இலவசமான ஆசீர்வாதங்கள் மீட்புகள் எல்லாவற்றையும் மறுபடியும் கொடுத்து மறுபடியும் நல்ல பிதாவே நித்திய ஜீவன் வரைக்கும் நல்ல பிதாவே நித்திய ஜீவனுக்கேற்றதான ஜீவனை கொடுத்து நல்ல பிதாவே இந்த உலகத்திலேயே எங்கள் பிதாவே உம்முடைய விடுதலைகளோடு உம்முடைய நன்மைகள் ஆசீர்வாதங்களோடு வாழத்தக்கதாகவும் நல்ல பிதாவே நீர் விதமாக இந்த உலகத்தில் வெளிப்பட்டு ஆயத்தப்படுத்தினதான சகல நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே விடுதலையற்றதான அனுபவத்தோடு ரட்சிப்பற்றதான அனுபவத்தோடு காணப்படுதான ஒவ்வொருவரையும் கண்ணோக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே நீரே சந்திக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே, யார் யாருக்கு என்னென்ன தேவையான ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்து வந்திருக்கிறார்களோ எல்லா தேவைக்கும் அதீதமான நன்மைகள் ஆசீர்வாதங்களை நீர்தாமே ஒவ்வொருவருக்கு அருளி செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நீர்தாமே இதற்கு காரணமாக பாடுபட்டதான பிரயாசப்பட்டதான ஸ்தானாதிபதியுடைய பாடுகள், சாட்சியுடைய பாடுகள், ஆத்மீய பாடுகளை கண்ணோக்கி நீர்தாமே அளவில்லாமல் ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. திரு சமூகத்தில் இருந்ததான சிறியவர் முதல் பெரியவர் வரைக்கும் ஒவ்வொருவரும் பேர் பெற தனித்தனியாக சந்தித்து ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. வர தடைப்பட்டதான அனுபவத்தோடு காணப்படுதான சகல ஜனங்கள் நீர்தாமே கண்ணோக்கி ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். இந்த ஆராதனையை எங்கள் பிதாவே நேரலை மூலம் பார்க்கிறதான ஒவ்வொரு குடும்பங்களை நீர்தாமே கண்ணோக்கி ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. இன்னும் நேர் சபை மூலமாக நல்ல பிதாவை வாக்கு பண்ணியிருக்கிறதான வாக்குத்தத்தின்படியான சகல நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே, நீர் ஒவ்வொரு நாளும் புது புது கிருபையினால் நன்மையினாலும் ஒவ்வொரு நிறைக்கிறபடியால் மே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இன்னும் நல்ல பிதாவே, ஆராதனை மீதி பாங்கள் எல்லாவற்றையும் கூட இருந்தாலும் நீர் உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரத்தை நீட்டி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. திரு சமூகத்தில் காணப்பட சகல ஜனங்களையும் கண்ணோக்கலும் ஆசீர்வதித்தலும் உம்முடைய திருநாமத்தை மையப்படுத்தலும் ஒன்று குதான பேதையின் தூசின் துடைத்தப்பட்ட அழுக்கு பெருகிறதான ஏதுமற்றதான அடியனோடு கூட இருக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். யாவர் மேலும் கிருபையாரும் இரக்கமாறு அன்பாரும் தயவாரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். யாவரும் ஆண்டவர் துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரோமருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரம் 6வது வசனம். நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம். நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம். லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம்.
Hallelujah. Hallelujah.
இங்கே நாம் வாசிக்க கேட்டதான வசனத்திலே என்ன அறிந்து கொண்டு என பார்க்கும்போது, பழைய மனுஷன் என்கிறதான ஒரு அனுபவம் மாற வேண்டும் என்பதாக இந்த வசனம் மூலம் நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம். நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாததான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டுமா? கடந்ததான ஒரு வருஷத்திலே பார்க்கும்போது நாம் எவ்வளவோ பாவங்கள், அக்கிரமங்கள், ஆகாத கிரியைகள், தேவனுடைய பார்வையிலே மீறுதல்கள் எல்லாவற்றையும் நடப்பித்திருந்தும் தேவன் நம்மை கிருபையினாலே நம்மை மன்னித்து விடுவித்து நம்மை பாதுகாத்தார். ஆனாலும் இந்த புது வருஷத்திலும் புதிய மனுஷர்களாக வாழ வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் எதற்காக தேவன் இந்த ஆண்டையும் கூட நமக்கு தந்திருக்கிறார் என பார்க்கும்போது, இந்த வருஷத்தில் ஒவ்வொரு வருஷத்திலும் தேவன் வாக்குத்தத்தம்படியான ஆசீர்வாதங்களை முன்னதாகவே அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒவ்வொருவரும் புதிய மனுஷர்களாக மாற வேண்டும். பழைய மனுஷர்களாகிய பழைய பாவ குணங்கள், ஜென்ம குணங்கள், பழைய தெய்வீகமற்றதான குணங்கள் இவை எல்லாவற்றையுமே விட்டுவிட்டு தேவனுக்கேற்றதான புதிய மனுஷர்களாக நாம் மாற வேண்டும். அந்த புது மனுஷர்களாக மாறி புதிய மனுஷர் என்கிறதான அந்த புதிய பாத்திரத்திலே தேவ ஆசீர்வாதங்கள் தங்கும்படியாக நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறோம். ஆகவே நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக பாவத்துக்கு ஊழியம் செய்யாதவர்களாக நாம் காணப்பட வேண்டுமாம். நாம் இதுவரைக்கும் செய்தது பாவத்துக்காக காணப்படுகிறது. தேவனை விட்டு வழிவிலகுதான ஒவ்வொருவரும் யாருக்கு ஊழியம் செய்கிறார்கள் என பார்க்கும்போது பாவத்துக்கு ஊழியம் செய்கிறார்கள், அல்லது பிசாசுக்கு ஊழியம் செய்கிறார்கள், அல்லது சாத்தானுக்கு ஊழியம் செய்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் பாவமற்றதான அனுபவம், நீதியோடு அவருடைய கற்பனைகள், நீதி நியாயங்களை கை கொண்டு வாழ்கிறதான ஜனங்கள் யாருக்கு ஊழியம் செய்கிறார்கள் என பார்க்கும்போது தேவனாகிய கர்த்தருக்கு அவர் ஒருவருக்கே ஊழியம் செய்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் பெரும்பாலான ஜனங்கள் இந்த உலகத்திலே பார்க்கும்போது பாவத்துக்கும் பிசாசுக்கும் மாத்திரம்தான் ஊழியம் செய்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் அவையெல்லாம் இந்த வருஷத்தோடு கழிந்ததான வருஷத்தோடு விட்டுவிட வேண்டுமா? ஏனென்றால் நாம் பாவம் செய்வதான எப்படி நாம் பாவத்துக்கு ஊழியம் செய்கிறோம் என பார்க்கும்போது, யோவான் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 34வது வசனத்தை வாசியுங்கள். அங்கே என்ன சொல்லப்படுதுன்னு பார்க்கும்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பாவம் செய்கிறதான ஒவ்வொருவரும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் என்பதாக. நாம் ஊழியம் செய்யாவிட்டாலும் நாம் பாவத்துக்கு நாம் அடிமையாக இருந்தாலே போதும், நாம் ஊழியம் செய்வதற்கு சமமாகும். ஆகவே நாம் எதிலெல்லாம் நாம் அடிமையாக இருக்கிறோம், எதிலெல்லாம் இன்னும் ஜெயிக்கப்படாமல் இருக்கிறோம், பாவத்திலும் அக்கிரமத்திலும் உலக இன்பத்திலும் நாம் இன்னும் அடிமைத்தனத்திலே காணப்பட்டு கொண்டிருந்தால் நாம் பாவத்துக்கு தான் ஊழியம் செய்கிறவர்களாக காணப்படுகிறோம். வாசிங்கள்.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
இயேசு அவர்கள்
பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் என்று மெய்யாகவே சொல்லுகிறேன் என்பதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். மெய்யாகவே, உண்மையாகவே, யதார்த்தமாகவே பாவம் செய்கிறதான அது யாராக இருந்தாலும் மனுஷர்களை குறித்து மாத்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் மனுஷர்கள் மாத்திரம்தான் தேவ சாயலிலே படைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த மனுஷரை குறித்து பிரத்யேகமாக சொல்லப்பட்டதான் இந்த வசனத்திலே பார்க்கும்போது பாவம் செய்கிறது அது யாராக இருந்தாலும் மனுஷர்கள் செய்கிறதான பாவங்கள் கையும் கணக்கில்லாமல் காணப்படுகிறது. உலகமெங்கும் பார்க்கும்போது அநேக பாவங்கள். ஆகவே அந்த பாவத்திற்கு அவர்கள் அடிமையாகி இருப்பதனாலே அந்த பாவம் அவர்களை ஆண்டு வழிநடத்துவதாக காணப்படுகிறது. அதிலே பார்க்கும்போது ஆதாம் மூலம் வந்ததான பாவம் அதன் பிறகு எல்லாரையும் ஆண்டு கொண்டதுன்னு கர்த்தருடைய வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்களை அது ஆண்டு வழிநடத்துகிறது. ஆண்டு வழிநடத்துகிறது என்றால் அவர்கள் ஒன்றுக்கு கீழே காணப்படுகிறார்கள். அந்த பாவத்திற்கு கீழே விற்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது பாவத்திற்கு கீழே காணப்படுகிறார்கள். பாவமானது அவர்களை மேற்கொண்டு ஆளுகிறது. பாவத்திற்கு இவர்கள் ஊழியம் செய்கிறார்கள். பாவமானது இவர்களை நடத்துகிறது. ஆகவே பழைய மனுஷனாக, கெட்டுப்போற மனுஷனாக, கேடுகள் நிறைந்ததான அனுபவத்தோடு, கெட்டு போறதான கெடுக்கப்பட்டதான அனுபவத்தோடு இந்த உலகத்திலே ஜனங்கள், பெரும்பாலான ஜனங்கள் தேவனை அறியாதவர்களும் தேவனை அறிந்தும் அவ்விதமாக காணப்படுகிறார்கள். ஆனால் நாம் வாசித்தான வசனத்தில் என்ன அறிந்தோம்? பழைய மனுஷன் ஒளிந்து போகும் பொருட்டாக கர்த்தராக இயேசு கிறிஸ்துவோடு அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம் என்பதாக இங்கே கர்த்தருடைய வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. 2 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 33வது வசனத்தை வாசியுங்கள். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து அந்த அங்கே சொல்லப்படுது. அப்படியே கர்த்தருக்கு பயந்தும் தாங்கள் விட்டு வந்த ஜாதிகளுடைய முறைமைகளின்படியே தாங்கள் தேவர்களை சேவித்து வந்தார்கள்.
அப்படி.
இங்கே நாம் பார்க்கும்போது இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய அனுபவம் அந்த நாட்களிலே விதமாக காணப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஒரே வேளையிலே கர்த்தருக்கும் பயப்படுகிறார்கள், அதே வேளையிலே தாங்கள் விட்டு வந்ததான ஜாதிகளுடைய அவர்களை அந்நாளிலே சூழ்ந்து காணப்பட்டார்கள். மற்ற ஜாதிகள், பல ஜாதிகள் இஸ்ரவேல் ஜனங்களை சூழ்ந்து காணப்பட்டார்கள். அவர்களெல்லாம் அந்த ஜாதிகள் என்னென்ன கிரியைகளை நடப்புகிறார்களோ அவ்விதமாக அந்த முறைமைகளின்படியே தங்கள் தேவர்களை சேவித்து வந்தார்கள். 1 பேதுரு 4வது அதிகாரம் 3வது வசனம். சென்ற வாழ்நாட்களிலே நாம் புறஜாதிகளுடைய இஷ்டத்தின்படி நடந்து கொண்டது போதும்.
இதே போல தான் அந்த இஸ்ரவேல் ஜனங்களும் அந்நாளிலே அந்த புறஜாதிகளிடம் கிரியைகளை கற்றுக்கொண்டு அதே போல தான முறைமைகளை செய்தார்கள். இதே போல நமக்கும் இந்த கடைசி காலத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசி காலத்திலே ஜனங்களுடைய அனுபவம் எவ்விதமாக காணப்படுகிறது? சென்ற வாழ்நாட்காலம் கடந்ததான வருஷங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஜனங்கள் உலகத்திலே இவ்விதமான அனுபவத்தோடு தான் அநேகர் காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் தேவனை அறிந்ததான ஜனங்களும் புறஜாதிகளுடைய இஷ்டத்தின்படி தான் வாழ்கிறார்கள். தேவனை அறியாததான ஜனங்கள் எதெல்லாம் நடப்புகிறார்களோ அதை கை கொண்டு அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டு அதேபடி செய்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். இங்கே அநேக பாவங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பாவங்களின்படியே செய்து தங்களை கெட்டு கெடுக்க பண்ணி பழைய மனுஷர்களாக மாறி போனார்கள். ஆகவே சென்ற வாழ்நாட்களிலே நாம் அவ்வளோ வாழ்ந்தோம். தேவன் நம்மேல் வைத்ததான இரக்கத்தினை மறுபடியும் நமக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார். இந்த புது வருஷத்திலும் புதிய நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் ஒவ்வொருவரும் புதியவர்களாக மாற வேண்டுமா? புதிய மனுஷர்களாக நாம் சிருஷ்டிக்கப்பட வேண்டும். அதற்காக தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார். 2 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 34வது வசனத்தை வாசியுங்கள். அங்கே இந்நாள் வரைக்கும் அவர்கள் தங்கள் முந்தின முறைமைகளின்படி செய்து வருகிறார்கள். அவர்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறதும் இல்லை. தங்கள் சுய திட்ட முறைமைகளின்படியாகிலும் கர்த்தர் இஸ்ரவேல் என்று பெயரிட்ட யாக்கோபின் புத்திரருக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்திற்கும் கற்பனைக்கும் ஒத்தபடியாகிலும் செய்கிறதில்லை என இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து அங்கே ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் எவ்விதமாக நடக்கிறார்கள்? இந்நாள் வரைக்கும் அவர்கள் தங்கள் முந்தின முறைமைகளின்படியே செய்து வருகிறார்கள். அதாவது முந்தின நடக்கைகள், தாங்கள் என்னென்ன பாவங்களை இதுவரைக்கும் செய்தோமோ முந்தின நடக்கைகள், நம்மை மோசம் போக்குறதான, நம்மை ஏமாற்றுகிறதான பாவங்கள், நாம் இன்பமென கருதி இந்த உலகத்தில் என்னென்ன பாவங்கள் செய்கிறோமோ அது இந்நாள் வரைக்கும் தொடர்ந்து கொண்டே செய்கிறார்கள். இங்கே கர்த்தர் தம்முடைய வேதத்திலே எவ்வளவு தெளிவாக வருத்தத்தோடு அறிவிக்கிறார் என பார்க்கும்போது, இந்நாள் வரைக்கும் அவர்கள் தங்கள் முந்தின முறைமைகளின்படியே செய்து வருகிறார்கள். அவர்கள் செய்ததான கிரியைகளை குறித்து மனம் திரும்புகிறதில்லை. அவர்கள் செய்ததான பாவங்களை குறித்து எண்ணி அதை மனம் திரும்புகிறதில்லை. மனஸ்தாபப்படாதவர்களாக இந்த உலகத்திலே வாழ்கிறார்கள். ஆண்டவர் இவ்வளவாக இரக்கங்கள் தந்திருந்தோம், ஒவ்வொருவருக்கும் நாட்களையும் நேரங்களையும் தந்திருந்தோம், ஒவ்வொருவருக்கும் புது வருஷத்தையும் காண செய்து ஒவ்வொருவருக்கும் புதிய புதிய நாட்கள் புதிய புதிய கிருபைகளை அவர் ஆயத்தப்படுத்தியிருந்தோம். ஜனங்களுடைய அனுபவம் எவ்விதமாக காணப்படுகிறது உலகத்திலே இந்நாள் வரைக்கும், அதாவது இந்த நாள் வரைக்கும் எவ்விதமாக காணப்படுகிறார்கள்? அவர்கள் அவரவர்கள் தங்கள் தங்கள் முந்தின முறைமைகளின்படி, முந்தின கிரியைகளின்படி, முந்தின பாவங்களின்படி தான் இந்த உலகத்திலே வாழுகிறார்கள். ஏன் விதமாக காணப்படுகிறார்கள்? அவர்கள் தேவனுடைய வார்த்தையை நம்பாதவர்களாக இந்த உலகத்திலே வாழ்கிறார்கள். தேவனுடைய சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்கிறதில்லை. தேவன் வாக்கு பண்ணியதான வாக்குத்தத்தத்தை நம்புகிறதில்லை. தேவனை குறித்த அறிவற்றவர்களாக காணப்படுகிறார்கள். தேவனை அறிந்தும் பாவம் செய்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆகவே அவர்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறதும் இல்லை, தங்கள் சுய விருப்பங்களின்படியும் நடக்கிறார்கள்.
தங்கள் சுய எண்ணங்களின்படி நடக்கிறார்கள். ஆகவே அவர்கள் இந்நாள் வரைக்கும் தேவன் எதற்காக தேவன் ஒவ்வொருவருக்கும் ஒரு நாள் எதற்கு கொடுக்கிறார்? அவர் ஒவ்வொரு வருஷத்தை எதற்காக அவர் நன்மையினால் முடிசூட்டி கொடுக்கிறார்? ஜனங்கள் புதிய மனுஷர்களாக அவருடைய நன்மையை அனுபவிக்கத்தக்கதான தகுதியுடையவர்களாக ஒவ்வொருவரும் மாறி அவருடைய நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? அதற்காக தான் தேவன் ஒவ்வொரு தடவையும் புது வருஷங்களை தேவன் மனுஷ ஜாதிகளுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆனால் அவர்களோ ஜனங்களோ இந்த உலகத்தில் எப்படிதான் வாழுகிறார்கள்? பாவத்தை குறித்து மனம் திரும்பாதவர்களாக. மனம் திரும்புதல் என்பது அவர்களுக்கு தூரத்திலே காணப்படுகிறது. மனம் திரும்பாதவர்களாகவே காணப்படுகிறார்கள். மனமானது எப்போது அந்த பாவத்தை எண்ணிக்கொண்டவர்களாக, பாவத்தை நடப்பிக்கிறவர்களாக, பாவத்தை செய்கிறவர்களாக, இரவும் பகலும் பாவத்தை நடப்பிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். தேவனுடைய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்களாக காணப்படுகிறார்கள். தேவன் இந்த நாளை ஈவாக தந்திருக்கிறார். நாம் நிர்மூலமாக இருக்கிறது அவருடைய கிருபையே என கர்த்தருடைய வேதத்திலே சொல்லியிருக்கிறது. ஆகவே அவ்விதமாக தேவன் நம்மை நிர்மூலமாகாமல் வைத்திருந்தோம். நாம் தேவனை தேடுகிறோமா? அதற்கேற்றதான இருதயம் நமக்கு இருக்கிறதா? நாம் தேவனுக்கேற்றதான மனஸ்தாபம் நமக்கு உருவாகிறதா? கர்த்தரை குறித்து நாம் அவருடைய வார்த்தை குறித்து அவருடைய வார்த்தை என்ன அறிவிக்கிறது, அந்த அனுபவங்களை சொந்தமாக்க வேண்டும் என்கிறதான எண்ணம் நமக்குள் ஏற்படுகிறதா? பெரும்பாலான ஜனங்களுக்கு அவ்விதமான எண்ணங்கள் உருவாகிறதே கிடையாது. ஏனென்றால் அவர்கள் இன்னமும் உலகத்துக்கு ஏற்றதான கவலை உடையவர்களாக அவர்கள் ரெண்டு எண்ணத்தோடு ரெண்டு மனதோடு காணப்படுகிறார்கள். கர்த்தருக்கும் பயப்படுகிறவர்களாக காணப்பட்டும் அவர்கள் உலகத்துக்கு ஏற்றதான அனுபவத்தோடு, உலகத்துக்கு ஏற்றதான முறைமைகளோடு, அதாவது உலகத்துக்கு ஏற்றதான ஜனங்கள் செய்கிறதான பாவங்கள் அக்கிரமங்களின்படிதான் வாழ விரும்புகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆகவே இந்த உலகத்திலே எவ்விதமாக காணப்படுகிற பழைய மனுஷர்களாக ஜனங்கள் காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் அதே அதிகாரம் 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 37வது வசனத்தை வாசியுங்கள். அங்கே அவர் உங்களுக்கு எழுதி கொடுத்த திட்டங்களின்படியும் முறைமைகளின்படியும் நியாயப்பிரமாணத்தின்படியும் கற்பனைகளின்படியும் நீங்கள் சகல நாளும் செய்கிறதற்கு கவனமாயிருந்து, ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார் அந்த நாளிலே பாருங்கள், அவர் நியாயப்பிரமாணத்தை தம்முடைய அவர் விரலால், சொந்த விரலினாலே எழுதி கொடுத்தார். அவ்விதமாக எழுதி கொடுத்ததான அந்த திட்டங்களின்படியும் முறைமைகளின்படியும் நியாயப்பிரமாணத்தின்படியும் அந்த கற்பனைகளின்படியும் நீங்கள் சகல நாளும் செய்கிறதற்கு நாம் இந்த நாட்களை இந்த வருஷத்திலே இந்த நாள் வரை வந்திருக்கிறோம். நாம் இந்த நாள் வரைக்கும் செய்கிறவர்களாக மாத்திரம் இருந்தால் போதாது, நாம் இன்னும் தொடர்ந்து செய்கிறவர்களாக காணப்பட வேண்டுமா? நீங்கள் சகல நாளும் செய்கிறதற்கு நாம் இந்த உலகத்திலே நாம் எத்தனை நாள் ஜீவனோடு நாம் காணப்படுகிறோமோ அத்தனை நாளும் நாம் அவருடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அநேகர் தேவனை அறிந்துகிறார்கள், தேவனிடத்தில் மனம் திரும்புகிறார்கள், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறார்கள், தேவனுடைய கற்பனைகளை கை கொள்கிறார்கள், தேவனுடைய ஆசீர்வாதங்கள் இரக்கங்களை சொந்தமாய் கொள்கிறார்கள். ஆனால் மறுபடியும் காலப்போக்கிலே அவர்கள் தேவனுடைய இரக்கங்கள் கிருபைகளை மறந்து விடுகிறார்கள். தேவன் கொடுத்ததான ஆசீர்வாதத்தை அப்படியே மறந்து தள்ளி விடுகிறார்கள். தேவனும் வேண்டாம், சபையும் வேண்டாம், சாட்சிகளும் வேண்டாம் என எல்லாரும் வேண்டாம் என அவர்கள் தள்ளி விலகி விடுகிறார்கள். அவர்கள் என்ன சகல நாளும் செய்கிறபடி காணப்படுகிறவர்கள் அல்ல. அவர்கள் ஏதோ அந்த நேரத்திற்கு விடுதலைக்காக மாத்திரம் அவர்கள் கர்த்தரை நம்பி வந்தவர்கள். ஆனால் உண்மையாக தேவனிடத்தில் அன்பு கூறுகிறதான ஜனங்கள் மாத்திரம்தான் சகல நாளும் அவர்களுடைய ஆயுசு நாட்கள் வரைக்கும், அவருடைய கடைசி சுவாசம் வரைக்கும் அவர்கள் கர்த்தருடைய கற்பனைகளின்படி மாத்திரம்தான் நடக்க தங்களை ஒப்புக் கொடுக்கிறவர்களாக காணப்படுவார்கள். ஆகவே நீங்கள் சகல நாட்களும் செய்கிறது கவனமாக இருக்க வேண்டுமாம். கர்த்தருடைய கற்பனைகளை விட்டு விலகாதபடிக்கு தங்களுடைய ஜீவிதத்திலே என்னென்ன காரியங்கள் தங்களை சுற்றி காணப்படுகிறது, நாம் எதிலெல்லாம் பாவங்கள் செய்கிறோம், எதிலெல்லாம் தேவனுடைய கற்பனைகளை மீறுகிறோம் என்பதை குறித்து நாம் கவனமாக இருந்தால் சகல நாட்களும் அவருக்கு பிரியமாக செய்ய முடியுமா? ஆனால் ஜனங்களுடைய அனுபவம் எவ்விதமாக காணப்படுகிறது? 2 பேதுரு 1வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசியுங்கள்.
இவைகள் செய்தவன் எவனோ அவன் முன் செய்த பாவங்களற தான் சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து கண் சொருகி போன குருடனாயிருக்கிறான்.
இவைகள் இல்லாதவன் எவனோ, இதை எண்ணி பார்க்காதவர்கள் எவர்களோ, ஆண்டவர் எதற்காக ஒரு நாளும் தந்திருக்கிறார்? நம்மை கிருபையினாலே சந்தித்தார், ரட்சித்தார், விடுவித்தார். எத்தனையோ ஜனங்கள் அவர்கள் மனம் திரும்பி தேவனுடைய ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கி தேவனுக்கேற்றவர்களாக மாற்றப்பட்டார்கள். ஆனால் அவர்களும் என்ன செய்கிறார்கள்? சகல நாட்களின்படி சகல நாட்களும் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதற்கு மனமற்றவர்களாக காணப்பட்டு இவைகள் இல்லாதவர் எவர்களோ அவர்களை குறித்து என்ன சொல்லப்படுது? அவர்கள் முன் செய்ததான பாவங்களை பாவங்களற தான் சுத்திகரிக்கப்பட்டது. ஒரு காலத்திலே அவர்கள் உலகத்துக்கு ஏற்றதான பாவங்களோடு காணப்பட்டார்கள். உலகத்துக்கு ஏற்றதான பலவிதமான இன்பங்களிலே அடிமைப்பட்டவர்களாக காணப்பட்டார்கள். அதிலிருந்தெல்லாம் கர்த்தராகிய JESUS CHRIST நாவினாலும் அவருடைய இரத்தத்தினாலும் கழுவப்பட்டார்கள். கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டார்கள். சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து மறுபடியும் கண் சொருகி போன குருடர்கள். கண்ணானது அவர்களுக்குமே ஒரு சைடு வாக்கில் அவர்களுக்கு இருக்கிறது, ஆனால் அது சரியாக தெரியாத அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். ஆகவே அவர்கள் முன் செய்ததான தேவன் செய்ததான நன்மைகளை எண்ணி பார்க்க வேண்டும். தேவன் நம்மை சந்தித்தது, விடுவித்தது, ரட்சித்தது. அந்த நாட்களிலே நம்முடைய அனுபவம் எவ்விதமாக காணப்பட்டது, இந்த நாட்களிலே தேவன் என்ன நிலைமையோடு நம்மை மாற்றி வைத்திருக்கிறார். ஆகவே நாம் தேவனுக்கு ஏற்றதான நன்றி உணர்வுகளாக காணப்படுகிறோமா என்பதை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நாமும் பழைய மனுஷர்கள் தான். ரட்சிக்கப்பட்டாலும் நாம் கர்த்தருடைய விசுவாசிகள் என சொல்லிக்கொண்டாலும் நாமும் பழைய மனுஷர்கள் தான் காணப்படுகிறோம். ஆகவே மறுபடியும் அந்த முதல் வசனத்தை வாசியங்கள். வாசித்ததான முதல் வசனம் ரோமர் எழுதின நிருபம் 6வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசியுங்கள். நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக. ஆகவே நாம் இன்னமும் இந்த உலகத்துக்கு ஏற்றதான பாவ சரீரத்தோடு நாம் வாழக்கூடாதாம். பாவம் எல்லாம் முழுவதுமாக நாம் ஒளிந்து போகும்படியாக தான் கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் வந்தார். ஏனென்றால் அவர் இந்த உலகத்தில் வந்து அவர் ஆதியிலே என்ன வாக்கு கொடுத்திருந்தார்? ஆதியிலே தாம் இந்த உலகத்திலே வந்து அவர் பாடுபட்டு சிலுவையிலே அறையப்படுவதனாலே தம்மை நம்புகிறதான ஜனங்களும் அவ்விதமான அந்த சரீரத்தை, தங்களுடைய சரீரத்தை சிலுவையிலே அறைய ஒப்பு கொடுப்பார்கள். எதெல்லாம் அறைய ஒப்பு கொடுப்பார்கள்? பாவத்தை ஒப்பு கொடுப்பார்கள், ஆசைகளை ஒப்பு கொடுப்பார்கள், இச்சைகளை ஒப்பு கொடுப்பார்கள். தேவனுக்கு பிரியமற்றதான சகல மாம்சிக கிரியைகளை குறித்து அறைவதற்கு ஒப்பு கொடுப்பார்கள். அதாவது அறைந்தால் அதனுடைய பலன் அற்று போகிறது. அதன் பிறகு அவருடைய பாவ அந்த சரீரத்திலே பாவமானது கிரியை செய்யாத அனுபவத்தோடு அவர்களை தேவன் மீட்டெடுக்கிறார். அது தேவனுக்கு தெரியும். அதுதான் ஆதியிலே தேவன் ஏதேன் தோட்டத்திலே வாக்கு பண்ணியிருந்தார். ஸ்திரீயின் வித்து சர்ப்பத்தின் தலையை நசுக்கும் என்பதாக சொல்லியிருந்தார். ஏனென்றால் அப்போதே சிலுவையில் அறையப்படுவதை குறித்து, அந்த ஆசை இச்சைகளை அறையப்படுவதை குறித்து ஆதியிலே பார்க்கும்போது அந்த ஆதம் எதனாலே விழுந்தான் என பார்க்கும்போது அந்த ஆதம் ஏவாளும் அந்த ஆசை இச்சையில தான் விழுந்தார்கள். ஆகவே அந்த ஆசை இச்சை, அந்த பழத்தை பார்த்து ஆசை ஏற்பட்டது, இச்சை ஏற்பட்டது, அதனாலே தான் விழுந்தார்கள். அவர்கள் மூலமாக தொடரப்பட்டதான அந்த பாவம் தான் பின்வந்ததான சந்ததிகளும் அவர்களை ஆண்டு கொண்டது. ஆகவே அதற்கு ஊழியம் செய்கிறவர்களாக மாறிப்போனார்கள், பாவத்துக்கு ஊழியம் செய்கிறவர்களாக மாறிப்போனார்கள். சகல ஜனங்களும் பாவத்துக்கு ஊழியம் செய்கிறார்கள். பாவம் செய்கிற ஒவ்வொருவரும் நாங்கள் ஊழியம் செய்யவில்லை என சொல்லவே முடியாது. ஏனென்றால் அவர்கள் யாருக்கு அடிமைப்பட்டிருக்கிறார்கள்? பாவத்துக்கு அடிமைப்பட்டிருப்பதனாலே அவர்கள் பாவத்திலிருந்து மீட்டு அந்த வெளியிலே வருவது வரைக்கும், அதாவது கிறிஸ்துவின் ஜீவனை பெற்றுக்கொள்வது வரைக்கும் அவர்கள் பாவத்திலே தங்களுக்கு சாவுக்கு எதுவான சரீரம் என சொல்லப்படுது. அந்த சாவுக்கு எதுவான சரீரத்திலே பாவம் ஆளாதிருப்பதாக என வேதத்திலே சொல்லப்படுது. ஆனால் பெரும்பாலான ஜனங்களுக்கு இது சாவுக்கு எதுவான சரீரம் என அறிந்திருந்தும் பாவத்தை செய்கிறார்கள், பாவத்தை நடப்பிக்கிறார்கள். பாவம் அவர்களை ஆட்கொள்கிறது. எத்தனையோ நாட்களை தேவன் கொடுத்திருந்தும் மனம் திரும்புபவர்களாக காணப்படுகிறார்கள். தேவன் எதற்காக ஒவ்வொரு வருஷமும் இரக்கத்தோடு கொடுக்கிறார்? கர்த்தருடைய வேதத்திலே நாம் பார்க்கும்போது எத்தனையோ ஜனங்கள் பாவத்தினாலே நிர்மூலமாகியிருக்கிறார்கள். ஆனாலும் நம்மை தேவன் இரக்கத்தோடு வைத்திருக்கிறார். ஆனாலும் நாம் என்ன செய்கிறோம்? முன் செய்ததான அந்த முறைமைகளின்படி தான் நாம் இன்னும் செய்கிறோம். பழைய நம்ம முற்காலத்தில் என்ன பாவம் செய்தோமோ அதை செய்கிறோம். இன்னும் நாம் கடந்த வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு எந்த ஒரு வித்தியாசம் இல்லாமல் இன்னும் என்ன சொல்லப்படுகிறது? நாம் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், எப்படி அறியப்பட்டார்? அவரே யாருமே காணக்கூடாத தேவன் இந்த உலகத்தில் வந்து நமக்காக அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டதினாலே அந்த நாட்களிலே அவர் பாவத்துக்காக தம்மை பூர்ணமாக ஒப்பு கொடுத்தார். மனுஷர்களுடைய காணப்படுதான ஆசை இச்சைகள் எல்லாம் ஜெயிக்கும்படியாக தேவனே தம்மை ஒப்பு கொடுத்தார் கிறிஸ்து இயேசுவாக இந்த உலகத்தில் வந்து. ஆகவே அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அதனாலே நாமும் என்ன செய்ய வேண்டுமா? ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த புது வருஷத்திலே வந்ததான நாம் எத்தனை பேர் நாம் ஒப்பு கொடுக்கப்பட்டதான வாழ்க்கை, நாம் நமக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டதான அந்த தேவனுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் ஒப்பு கொடுத்திருக்கிறோம். நாம் நம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? புது வருஷத்திலே புது பொருத்தனை நாம் பண்ணியிருக்கிறோமா என்பதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் நாம் இன்னும் பழைய முறைமைகளின்படிதான் நாம் செய்து கொண்டே வருகிறோம். நம்முடைய ஜீவிதத்திலே எந்த மாற்றமும் ஒருபோதும் ஏற்பட போகிறது இல்லை. பழைய மனுஷர்களாக, பாவ மனுஷர்களாக, ஜென்ம குணமுடையவர்களாக தான் நாம் காணப்படும். ஆகவே அது மாம்சிக கிரியையானது. அது ஆவிக்கேற்றதாக நாம் இந்த உலகத்தில் ஆவிக்குரியவர்களாக நாம் வாழ முடியாது. ஆகவே நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கே பாவ சரீரம் முதலாவதாக பாவத்துக்கு மறிக்க வேண்டியதான அனுபவம் நாம் ஒவ்வொருவருக்கு வேண்டும். பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்க வேண்டும். அதற்காக நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நம்ப வேண்டும், பூர்ணமாக நம்ப வேண்டும். இந்த உலகத்திலே வந்ததான அந்த தேவனை குறித்த அறிவு நமக்கு அதிகமாக தேவைப்படுகிறது. அதை குறித்த அறிவு அதிகமாக இல்லாததினாலே அநேகர் அநேக நேரங்களிலே பாவம் செய்கிறார்கள். மறுபடியும் அவர்கள் தாங்கள் முன் செய்ததான முறைமைகள் படி செய்கிறார்கள்.
முன்காலத்திலே செய்ததான பாவங்கள் இப்படி மறுபடியும் விழுகிறார்கள். ஆனால் கர்த்தராகிய JESUS CHRIST நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்திருக்கிறாரே, அந்த உணர்வோடு நாம் காணப்பட்டு அவர் சிலுவையில் அறையப்பட்டு நமக்காக தான் நம்முடைய ஆசை இச்சைகளை எல்லாம் ஜெயிக்கும்படியாக அவர் சிலுவையில் அறையப்பட்டிருக்கார். அதனாலே தான் கர்த்தருடைய சாட்சிகளும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறார் பார்க்கும்போது கலாத்தியர்கள் நிருபம் 5வது அதிகாரம் 24வது வசனத்தை வாசியுங்கள். கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். ஆகவே கிறிஸ்துவனுடையவர்களாக நாம் மாற வேண்டுமா? கிறிஸ்துவனுடையவர்கள் எப்படி காணப்படுவார்கள்? அவர்கள் கிறிஸ்துவுக்கு உடையவர்கள் தங்களுடைய பழைய மனுஷ அனுபவத்தை எல்லாம் விட்டு விடுவார்கள். கிறிஸ்துக்குள் இருந்தால் அவர்கள் புது சிருஷ்டியாக காணப்படுகிறார்கள். புது சிருஷ்டியாக நாம் மாற வேண்டுமாம். நம்முடைய எண்ணங்களிலே மாற வேண்டும். நம்முடைய செய்கைகளிலே, கிரியைகளிலே, நம்முடைய நடைகளிலே, நம்முடைய சகல திட்டங்கள் செயல்படுதல் எல்லாவற்றிலுமே நாம் மாற வேண்டுமா? புது மனுஷர்களாக மாற வேண்டும். அதுதான் இந்த புது வருஷத்திலே நாம் தேவனிடமிருந்து புது புது நன்மைகள் ஆசீர்வாதங்களை சொந்தமாக்குவதற்கு ஏற்றதான வழிவகை அது ஏற்படுத்தும். மற்றபடி நாம் பழைய மனுஷர்களாக காணப்பட எந்த நன்மை ஆசீர்வாதம் தேவனிடம் சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. ஆகவே கிறிஸ்துவனுடையவர்கள், கிறிஸ்துவை நம்புகிறவர்கள், கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள், இந்த உலகத்திலே வந்து தனக்காக ஜீவனை கொடுத்ததான, தனக்காக ஒப்பு கொடுத்ததான அந்த கிறிஸ்துவை நம்புபவர்கள் உண்மையாக யதார்த்தமாக தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைகிறார்கள். அவர்கள் அதற்கு பிறகு அவருடைய மாம்சமானது கிரியை செய்யாத அனுபவத்தோடு அவர்கள் ஆவிக்கேற்றவர்களாக ஆவியின்படி சரீரத்தின் கிரியைகளை அளிக்கிறவர்களாக காணப்படுவார்கள். அவர்கள் என இந்த வாழ்விலே அவர்கள் தேவ ஆசீர்வாதங்களை சொந்தமாய் கொண்டே காணப்படுவார்கள். புது வருஷத்திலே தேவன் ஆயத்தப்படுத்தியிருக்கிற சகல நன்மைகள் ஆசீர்வாதங்களும் சொந்தமாய் கொண்டே காணப்படுவார்கள். ஆகவே நாம் எதற்காக காணப்பட வேண்டும்? நம்முடைய பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக தேவன் இந்த உலகத்திலே கர்த்தராகிய JESUS CHRIST நமக்காக வந்திருக்கிறார். அவர் அதற்காக இந்த நாட்களையும் இரக்கத்தோடு நாம் ஒவ்வொருவருக்கும் தந்திருக்கிறார். ஆகவே அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த நாட்களை நாம் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் கர்த்தருடைய வேதம் என்ன சொல்கிறது? காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள், நாட்கள் பொல்லாதவர்களாக இருக்கிறது. அப்படின்னா காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள், நாட்கள் பொல்லாதவர்களாக இருந்தும் கர்த்தர் காலத்தை தருகிறார். காலத்தை பயன்படுத்திக் கொள்ளும்படியாக ஒவ்வொருவரும் தெய்வ ஆசீர்வாதங்களை பெற்று ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இந்த உலகத்திலே வாழும்படியாக தேவன் விரும்புகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் தாங்கள் சொந்தமாய் கொள்ள வேண்டியதான நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காக இந்த வேளையிலும் நாம் கர்த்தர் நோக்கி விண்ணப்பம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. இன்னும் சபைக்காக, ஊழியத்துக்காக, ஆத்மீக அப்பாவர்களுக்காக, எல்லா காரியங்களுக்காக நாம் விண்ணப்பம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம்.